வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது மேகி செய்ய போகிறேன் காலையில். பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு. அன்றைக்கி வந்து வறுத்து செஞ்சேன், இப்போ வறுக்காமல் செய்ய போகிறேன். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் டேஸ்ட்டு. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போது வெங்காயத்தை போட்டு வறுக்க போகிறோம். பாருங்கள், வெங்காயத்தை போட்டு நல்லா வறுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதக்கணுன்னு கேரட்டும் பீன்ஸும் சேர்க்க போகிறேன். பாருங்கள், பீன்ஸும் கேரட்டும் பொடி பொடியாக அரிஞ்சு போட்டு நல்லா வறுத்துக்கிறேன் எண்ணெயிலே, அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். பாருங்கள், லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ மேகி மசாலா போட போகிறோம். மேகி மசாலா போட்டு நல்லா வறுக்க போகிறோம். வதக்கி விடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் மேகியை சேர்த்து கலரிட்டேன். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விட போகிறேன். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மேகி மசாலா மேலே போட்டால் அதனோட டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ பாருங்கள், 3 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கொதித்து வரும்போது இன்னொரு பாக்கெட்டு மேகி மசாலா சேர்த்தா நல்லாயிருக்கும். கூடவே ஏதோ கொடுத்துருக்காங்க ஸ்பெஷல் டாப்பிங், பார்க்கலாம் அது என்ன எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சுன்னு வருது. இப்போ கொதிக்கும் போது ஒரு பாக்கெட் மசாலா சேர்த்துட போகிறேன். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து கொதிச்சு எடுத்துட்டா மேகி ரெடி. நீங்கள் இது பேச்சுலராக இருக்கும்போது செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா நான் பேச்சுலர், அதனால தான். சரி, வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நிறைய வீடியோ வரும். பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.